அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை வன்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி செங்குந்தர் முதலியார் சிறுந்தாடி. பெயர் வயது 24. படிப்பு பி. ராசி கும்பம். நட்சத்திரம் புரட்டாதி. லக்கணம் கும்பம். நிறம் சிகப்பு. உயரம் 5.4. எடை 40. தந்தை சொந்த தொழில். தாய் குடும்பத்தலைவி. உடன் பிறந்தவர்கள் அண்ணன் ஒருவர். சொந்த வீடு மாடி வீடு. இருப்பிடம் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம். எதிர்பார்ப்பு முதலியார் மட்டும். டிகிரி படித்த நல்ல வேலையுள்ள வசதியான மணமகன். 28 வயதுக்குள் மணமகன் தேவை. ஈரோடு, நாமக்கல், சேலம் மாவட்ட பகுதி சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவலறிய குரு திருமண தகவல் மையம், சேலம்.